பாகிஸ்தான் கராச்சி நகரத்தில் ட்ரீம் பஸார் மால் என்னும் பேரில் புதுசாக ஒரு மால் திறந்திருக்கிறாங்க. இதனை பாகிஸ்தானிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாட்டில் வசிக்கும் ஒருவர் தான் திறந்து வச்சிருக்கிறாரு. புதிதாக அமைக்கப்பட்ட மாலானது மதியம் 3 மணிக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த மால் திறந்து அரை மணித்தியாலங்களில் மொத்தமாக பொதுமக்களால் சூறையாடப்பட்டிருக்கின்றது. மால் தன்னை பிரபலப்படுத்துவதற்காக பல சலுகைகளை அறிவித்திருந்தது. இந்திய ரூபாய் மதிப்பில் 50 வரையிலான ரூபாய் பெறுமதியுள்ள பொருட்களுக்கு விசேட விலக்கு அழிவுகள் வழங்கப்பட்டிருந்தன. இதனால் அந்த பகுதியில் அதிகளவிலான பொதுமக்கள் குவிந்திருந்தனர். மாலிற்கு முன்னால் அதிகளவிலான பொதுமக்கள் கூடியதால் சில மணி நேரங்களின் பின்னர் அவர்கள் மாலின் கண்ணாடிகளை உடைத்து உள்ளே புகுந்து அங்குள்ள பொருட்களை திருடிச் சென்றுள்ளனர். இதன் காரணமாக மால் முற்றுமுழுதாக சேதமடைந்துள்ளது. அங்குள்ள 80% பொருட்கள் திருடிச் செல்லப்பட்டுள்ளது. இந்த விடயம்தான் இப்போ இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது.